ஒரு பெண் தன்னை கொன்ற கணவனை பழிவாங்க திரும்பி வந்தாள்னா நீங்க நம்புவீங்களா? அவளோட கண்ணீர் தான் அவன் முடிவானதுன்னா? பழையனூர் என்ற கிராமத்தில் Neeli என்ற அழகான பெண் இருந்தாள். அவளுக்கு இருந்த கணவன் பேராசைப்பட்டவன். அவளுடைய நகைகளுக்கும் வேறொரு பெண்ணுக்கும் ஆசைப்பட்டான். ஒரு நாள் அவன் திட்டமிட்டு அவளையே கிணற்றில் தள்ளி கொன்றான். அவள் உயிரோட இருந்த கடைசி குரல் அந்த கிணற்றிலேயே ஒலித்தது. அவன் அந்த கொலைக்குப் பிறகு வேறொரு ஊருக்குப் போய் தனது புதிய காதலியோட குடியேறினான். ஆண்டுகள் கழித்து ஒரு நாள் அவன் பசுவண்டியில் அதே பாதையில் வந்தான். அந்த கிணறு வழியாகத்தான். திடீர்னு வண்டிக்கருகே ஒரு பெண் வந்தாள். அது நீலியின் ஆவி. அவள் சொன்னாள், என்னை வண்டியில ஏற்றிக்கோ, நான் உன் மனைவிதான். அவன் பயத்துல மறுத்தான். ஆனா அருகிலிருந்த கிராமத்திலுள்ள மூத்தவர்கள் அவள் காட்டிய கண்ணீரைக் கண்டு அவனே தவறு பண்ணியவன் தெரியாம அவளுக்காக பேசினார்கள். அவர்களால் ஏதும் செய்யும் முன்னே Neeli அவளோட உண்மையான உருவத்துக்கு திரும்பினாள். அது ஒரு யட்சியின் உருவம். அவள் தனது கணவனையும் அவனோட காதலியையும் ஒரே இரவில் கொன்றுவிட்டாள். அந்த இரவுக்குப் பிறகு அந்த கிணற்றை எவரும் நெருங்கவில்லை. அது நீலியின் கிணறுன்னு இன்றைக்கும் அழைக்கப்படுகிறது. இது ஒரு எச்சரிக்கை கதையாகும். துரோகம் செய்தவன் தப்ப மாட்டான். மனசை புண்படுத்தினால் அந்த கண்ணீரே பழிவாங்கும். ஒரு நாள் நீங்க அந்த கிணற்றுக்கருகே போய் நீலியின் கண்ணீர் கேட்டீங்கன்னா அங்க தங்குவீங்களா, இல்ல ஓடி போயிடுவீங்களா? ஸோ இது மாதிரி மர்ம கதைகள் இன்னும் நிறையா இருக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ManOfMysteryTamil. அடுத்த மர்மத்தை மிஸ் பண்ணிடாதீங்க.